கொட்டிவாக்கம் இராஜீவ்காந்தி சாலையில் உள்ள ஒய்எம்சி திடலில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்டம் திமுக தென்சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி 182வது வட்டம் கொட்டிவாக்கம் இராஜீவ்காந்தி சாலையில் உள்ள ஒய்எம்சி திடலில் வட்ட செயலாளர் மா ஆறுமுகம் தலைமையில் செயல்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய பகுதி செயலாளருமான எஸ் அரவிந்த் ரமேஷ் மற்றும் மாவட்ட பொருளாளரும் செயல் வீரர்கள் கூட்டத்தின் தொகுதி பொறுப்பாளருமான வேளச்சேரி எஸ் பாஸ்கரன் எம்சி மற்றும் சென்னை மாநகராட்சி 14வது மண்டல குழு தலைவரும் மேற்கு பகுதி செயலாளருமான எஸ்.வி. ரவிச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இதில் வரும் 17ஆம் தேதி ராயப்பேட்டை ஒய்எம்சி மைதானத்தில் நடைபெறவிருக்கும் திமுக கட்சியின் 75ஆம் ஆண்டு பவள விழாவில் பங்கேற்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கினர். இக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள், மாவட்ட, பகுதி, வட்டம், பிற அணி பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
கழகத்தின் சார்பாகவும் வட்டக்கலையின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த கூட்டம் வந்து செயல் வீரர்கள் கூட்டம்.
செயலர் ஆறுமுகம் அவர்களே, நம்முடைய
பட்டீர்கள். அவர்களால் நீங்கள் வந்து எந்த விதமான பலனும் இல்லாமல் உங்களை மிரட்டுவதும், உங்களை அச்சுறுத்துவதும், உங்களை வைத்து வாக்குகளை சேகரிப்பதும், கூட்டங்களுக்கு அழைத்து செல்வதும் மட்டுமே உங்களை பிரதானமாக பயன்படுத்தியவர்கள் மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியை எதிர்த்து உங்களுக்கு எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குகளை நீ உதயசூரியனுக்கு அளித்ததன் காரணமாக அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வருவதை தடுத்து நிறுத்தினார்கள். முதல் முறை மழை பெய்த போது அப்போது உங்கள் இந்த பகுதியினுடைய ஆய்வு செய்து நம்